நீர் என்பது விவசாயத்தின் உயிர். எந்த பயிருக்கும் வளர்ச்சிக்கு நீர் மிக முக்கியமானது. பண்டைய கால விவசாயிகள் இதை நன்கு புரிந்து நிலத்தில் நீரைச் சேர்த்து பயிர்களை வளமாக வளர்க்கும் முறையை அறிந்திருந்தனர். நீர்ப்பாசனம் என்பது நிலத்தை உழுது பாசன வசதியுடன் பயிரிடுவதை குறிக்கும். இது பண்டைய விவசாயத்தில் ஒரே நேரத்தில் நிலத்தின் திறனையும் பயிர்களின் வளர்ச்சியையும் கவனிக்கும் முறையாகும். நீர் பற்றிய கவனம் பண்டைய விவசாயத்தின் அடிப்படை அம்சமாக இருந்தது. நிலத்தை தூய்மையாக தயாரித்து அதில் நெல், கோதுமை, சாமை, வரகு போன்ற பயிர்களை விதைத்தார்கள். இவற்றின் வளர்ச்சிக்கான நீர் தேவையை பூர்த்தி செய்ய பல்வேறு நீர் சேகரிப்பு அமைப்புகள் பயன்படுத்தப்பட்டன. பெரும் நீர் சேகரிப்பு இடங்கள் ஏரி, சிறிய நீர்நிலைகள் குளம், நீர் தேங்கும் கிணறுகள் தாழி, வயலில் நீர் செல்லும் இடைவழிகள் ஆணி என அழைக்கப்பட்டன. இவற்றின் மூலம் மழைநீர் மற்றும் ஆற்றிலிருந்து எடுத்த நீர் பயிர்களுக்காக சமமாக வழங்கப்பட்டது. பண்டைய விவசாயிகள் நிலத்தை உழுவும் முறையிலும் திறமையானவர்கள். நிலத்தை மெல்ல உழுத்து அதில் நீரைச் சேர்க்கும் வசதியுடன் பயிரிடுவது உழவு என அறியப்பட்டது. உழவின் போது கலப்பை போன்ற கருவிகளை பயன்படுத்தி நிலத்தை நன்கு கிளறி நீர் நன்கு நிலத்திற்குள் சென்று சேரும்படியாக பார்த்தனர். மண்வெட்டி போன்ற கருவிகள் நிலத்தை தோண்ட, சிறிய ஆணிகள் நிலத்தில் நீர் செலுத்த உதவின. இவ்வாறு நீர் நிலத்தில் ஒழுங்காக சேரும்போது பயிர்கள் முழுமையாக வளர்ந்தன. பாசன முறைகள் மழை பருவத்தின் மீது பெரும் சார்பு கொண்டிருந்தது. மழை வராத நாட்களில் கூட ஏரி, குளம் மற்றும் தாழிகளில் சேமிக்கப்பட்ட நீர் மூலம் பாசனம் தொடர்ந்தது. நிலத்தில் நீர் சமமாக பாய்வதை உறுதி செய்ய பாசன வாய்க்கால் மற்றும் ஆறு போன்ற சிறிய நீர்வழிகள் அமைக்கப்பட்டன. இது பயிர்களுக்கு தேவையான நீரை நேர்மையாக வழங்கியது. சில சமயங்களில் மழைநீரை சேமித்து பாசனம் செய்வது, படைப்பாசனம் மற்றும் காடுகளிலிருந்து பாசனம், வனப்பாசனம் ஆகிய முறைகளும் பயன்படுத்தப்பட்டன. இவை நிலத்தின் வளத்தை நீண்ட காலம் பாதுகாக்க உதவின. பண்டைய விவசாயிகளில் இயற்கை உரங்களும் மிக முக்கிய பங்கு வகித்தன. நிலக்கரி உரம் மற்றும் மாட்டு சாணம் போன்ற இயற்கை உரங்கள் பயிர்களின் வளர்ச்சிக்கான உரிமையான சத்துக்களை வழங்கின. நீர் மற்றும் உரம் சேர்ந்து நிலத்தின் உற்பத்தியை அதிகரித்து பயிர்களை வளமாக வளர்த்தது. நீர் மேலாண்மை பண்டைய விவசாயத்தின் அடிப்படை அம்சமாக இருந்தது. நீர் சேகரிப்பு அமைப்புகள், பாசன வழிகள் மற்றும் பாசன நேர்மைகள் ஒரே நேரத்தில் நிலத்தின் நிலைத்தன்மையையும் பயிர்களின் வளர்ச்சியையும் உறுதி செய்தன. செங்கல் கிணறு போன்ற அமைப்புகள் நீரை எடுக்க உதவின.
பாசன முறைகளின் சரியான செயல்பாடு பயிர்களின் உற்பத்தியை அதிகரித்து, வாழ்விற்கு தேவையான உணவையும் வருமானத்தையும் வழங்கியது. முடிவில், நீர்ப்பாசனம் என்பது நிலத்தை உழுது, பாசன வசதியுடன் பயிரிடுவதன் மூலம் நிலத்தின் வளத்தை முழுமையாக பயன்படுத்தி, பயிர்களின் வளர்ச்சியை உறுதி செய்யும் முறையாகும். பண்டைய விவசாயிகள் நிலத்தையும் நீரையும் கவனித்து, இயற்கையின் சக்தியை பயன்படுத்தி நீண்டகால உற்பத்தியை ஏற்படுத்தினர். இது மனித வாழ்வியல் அடிப்படை தேவைகள், உணவு பாதுகாப்பு, நிலவளம், நீர்வளம் அனைத்தையும் உறுதி செய்யும் ஒரு சிறந்த முறையாகும். நீர்ப்பாசனத்தின் மூலம் பண்டைய விவசாயம் வளமானது மட்டுமல்ல, இயற்கையுடன் ஒத்துழைக்கும் முறையாகவும் இருந்தது.